மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலையில் முருகன் கோவில் மற்றும் சிக்கந்தர் பாதுஷா தர்கா ஆகிய இரண்டு வழிபாட்டு தலங்கள் அமைந்துள்ளன. இங்குள்ள கோவிலின் அருகே உள்ள தர்காவில் ஆடு மாடு பலியிடுவது தொடர்பாக பெரும் சர்ச்சை எழுந்ததால் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக தமிழக அளவில் போர்க்களமானது. இது தொடர்பாக நீதிமன்றத்தை நாடிய இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் திருப்பரங்குன்றம் மலையின் உரிமையாளர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் நிர்வாகம் மலை மீதுள்ள சுல்தான் சிக்கந்தர் தர்காவிற்கு தர்கா, அதன் முன்புறம் உள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, அங்கிருந்து தர்காவிற்கு செல்லும் படிக்கட்டு, புது மண்டபம் தவிர மலையில் உள்ள அனைத்து பகுதிகளும் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமானது என ஆங்கிலேயர் ஆட்சியின் போது நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிலர் மலை மீது ஆடு மாடு கோழி பலியிட மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் ஆடு மற்றும் கோழிகளை பலியிடக்கூடாது என்று பல்வேறு மனுக்களும், அதே போன்று அங்கு ஆடு மற்றும் கோழிகளை பலியிடுவதற்கு எந்த இடையூறுகளையும் அரசு செய்யக்கூடாது என பல்வேறு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இத்தகைய சூழலில்தான் இந்த வழக்கு கடந்த மூன்று மாதங்களாக தொடர்ந்து விசாரணையில் இருந்து வந்தது. அப்போது பல்வேறு கருத்துக்களையும் உத்தரவுகளையும் நீதிபதிகள் நிஷா பானு மற்றும் ஸ்ரீமதி ஆகியோர் அடங்கிய அமர்வில் தெரிவித்திருந்தனர். இன்று இந்த மனு மீதான விசாரணை வந்தபோது திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் ஆடு மற்றும் கோழி ஆகியவற்றை பலியிடுவதற்கு தடை விதிக்க கோரிய மனுக்களை நீதிபதி நிஷா பானு தள்ளுபடி செய்வதாக அறிவித்தார். அத்தோடு இந்த விவகாரத்தில் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்வதாக நீதிபதி நிஷா பானு தெரிவித்தார். அதே சமயம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்வதாக தெரிவிக்கப்பட்ட உத்தரவிற்கு முரண்படுவதாக நீதிபதி ஸ்ரீமதி தெரிவித்தார். இதனால் இரண்டு நீதிபதிகளுக்கும் இடையே முரண்பட்ட தீர்ப்பு வெளியானது. எனவே இரண்டு நீதிபதிகளும் இந்த வழக்கை பொறுத்தவரை மூன்றாவது நீதிபதிக்கு பரிந்துரைக்க வேண்டும் அல்லது புதிய அமர்வில் இந்த வழக்குகளை விசாரணை செய்வதற்காக தலைமை நீதிபதிக்கு இந்த வழக்கை விசாரித்த இரண்டு நீதிபதிகளுமே பரிந்துரை செய்துள்ளனர். இதனால் புதிய தலைமை நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்க உள்ளார். இதன் மூலம் தமிழக அரசு அல்லது இந்து அறநிலையத்துறை ஒன்றிணைத்து இதற்கு தீர்வு கொடுத்திருந்தால் தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு பெருகி இருக்கும். ஆனால் வழக்கு நீண்டு கொண்டே போவதால் கட்டாயம் தேர்தலில் இந்துக்கள் திமுகவுக்கு பாடம் கற்பிப்பார்கள் என கூறப்படுகிறது. இதெல்லாம் திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும். தமிழரின் பாரம்பரியம், தமிழ் கடவுள், இந்து கடவுள் புனிதமான இடத்தில் இப்படி அசிங்கப்படுத்துவதும் அதற்கு அரசும் உறுதுணையாக இருப்பதையும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.